லைட்டை போடுறத ஆஃப் பண்ண வெயிட்.
யாருமே கமெண்ட் பண்ணல. சைலண்ட் வாட்ச். அது இல்லாமல் என் சவுண்டு வேறு கேட்டுட்டா ஒரு சில ஃபேக் ஐடியெல்லாம் பதுங்கி போய் இருக்கும், பார்த்துட்டு இருக்கும். இந்த குளத்துல குளம் கலக்கும் இல்லையா? குளம் கலக்கும் போது கொஞ்சமாக தான் தண்ணி இருக்கும், அதுலேயும் கொஞ்சம் மீன் தான் இருக்கும். அதுவெல்லாம் பயந்து அடித்து எங்கே கேப் இருக்கோ அங்கே போய் பதுங்கி இருக்கும். இந்த லைக்கு போட்ட புண்ணியவான் யாருன்னு கூட சொல்லாமல் கமெண்ட் பண்ணால் போயாச்சே. அந்த அங்கே வந்து கொலை வளைஞ்சு கிடந்த மாதிரி இருக்குது. ரசகதலி கொலைன்னா ஒன்று வாங்கிடணும். ஆனால் நேராக கிடக்கு ரசகதலியோ வேறு எதுவுமே தெரில. ஒன்று வாங்கி ஆ
ஒரு கொலை கிடச்சா? பழமே இல்லாத நேரம் ஒரு கொலை.
அதான் சொன்னேன்ல, அது எல்லாம் சீசன் இல்லாத நேரமாக இருக்கும். அது சந்தையில் போய் வாங்கினா ஏமாற்றி விட்ருவானுவன்.
சரி, ரெடியா?
ஆ.
ரெடியா போமா? யாருமே கமெண்ட் பண்ண மாட்டாங்களாம் பாரா.
மைக்லாம் கட் பண்ணு.
பாவம், எந்தெந்த பாவம் இருக்குன்னு வேற தெரில. இந்த மீன் இறை போட்டிருந்தாம்மா. அடுத்து அந்த முன்னாடி அப்பா வெளிநாட்டில் இருக்கும்போது அந்த வலையில எல்லாம் இது பண்ணுவோம் இல்லையா, வெண்டை இதெல்லாம் ஒரு ஒரு மூட்லேயும் ஒரு ஒரு பொட்டாசியம் ஒரு ஒரு உருண்டையாக அந்த உரம் போட்டுருப்பேன்.
அந்த ஏதோ உரம் தந்துருக்காருல நமக்கு, அந்த உரம் போடக்கூடாதா?
போடலாம்.
அப்ப அதையும் நம்ம கீரை போடலாம்.
செடிகளுக்கு சம்மந்தப்பட்டதானே வாங்கிட்டு வந்தது. செடி எல்லாத்துக்கும் அதை போடலாம்.
அப்ப கீரைக்கு என்னைக்கு அதை போட்டு.
அதில் ஒரு கை வாரி அப்படி சுற்றி போட்டு விட்டுரு. அப்போ ஒரு ஒரு மூட்லேயும் ஒன்று ரெண்டு வைப்பாம்மா.
ஆ.
வச்சு தண்ணி ஊற்ற சொல்லுவார் அப்பா. அது புல்லு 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 புல்லுன்னு வளர்ந்து வந்துடும். அதான் பிரச்சனை, நம்ம உரமே போடலையா.
ஆ.
அது இல்லாமல் இந்த மண் சத்து இல்லாத மண்.
இந்த உரம் போட்டானா நல்லா இருக்கும்.
ஆமாம், இல்லைன்னா ஒரு சத்து இல்லாமல் கீரை அந்த நோஞ்சான் சைஸில் வந்து நிற்கும்.